வணக்கம், நான் வந்து ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்டம் சத்துவாச்சாரியில் ஜோசியராக இருக்கேன். இந்த my India my people channel மூலிமா ரகுராமனுக்கு கேட்டிருந்தார், அதிகமாக சனீஸ்வரனை பற்றி பயப்படுறாங்க, சனியுடைய பாதிப்புலேருந்து வரணும்னா கோயிலெல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் எதனா கோயிலை பற்றி சொல்லக்கூடாதா அப்படின்ற மாதிரி சில விஷயம்லாம் சொல்லியிருந்தார். அதுக்காக இந்த ஒரு பதிவு my India my people channel மூலிமா சனியுடைய பாதிப்புலேருந்து நாம் வெளியே வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நாம் இப்போ ஒரு சிறப்பு பதிவாக வேணால் போடலான்ட்டு ஒரு ஆசையில் இதை நான் எடுத்திருக்கேன். நவ கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு நேரத்தில் வந்து ராகு கேது இல்லை, 7 கிரகம் தான் இருந்துச்சு. அப்புறம் ராகு கேது பின்னாடி சேர்த்தாங்கன்னு ஒரு வரலாறுலாம் வரும் ஜோதிடத்துறையில். நவ கிரகம் வழிபாடில் துஷ்ட கிரகம்னு பேர் எடுத்துட்டார் ஒருத்தர். அவர் யாருன்னா சனீஸ்வரன். சனீஸ்வரனுக்கு ஒரு கால் ஊனம், சூரிய பகவானுடைய புள்ளதான் அவர். கருமை நிறத்துவன் அப்படின்னு சொல்லுவாங்க. காக்கா வாகனம், காகை காகம் அப்படின்ற ஒரு பறவையை வந்து அவர் வாகனமாக வச்சுருக்காரு. அவருக்கு வந்து பிரீத்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு, எள்ளு சாதம், எள்ளு தயிர் சாதம், எள்ளு அதிகமாக கலந்த சாதங்கள் அவருக்கு வந்து நைவேதனம் பண்ணுற வழக்கம் இருக்குது. அப்போது சனியுடைய பாதிப்பு எப்படிலாம் வரும், ஜாத கட்டத்தில் எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்றப்போ, இந்த மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி, 30 வருஷம் வாழ்ந்தவங்களும் 30 வருஷம் கெட்டவ இல்லைன்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, 12 கட்டம் இருக்குது ராசி கட்டம். ஒரு வீடு அவர் இப்போ பயிற்சியாக போகிறாருன்னா 2.5 வருஷம் எடுத்துக்குவார். 2.5 × 12 30 வருஷம் ஆகிடும். அதனால தான் 30 வருஷம் வாழ்ந்தவங்களும் 30 வருஷம் கெட்டவ இல்லைன்னு சொல்லுவாங்க. 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஏழரை சனி ஒரு மனுஷனுக்கு ஆரம்பிக்கும். அதில் முதல் சனி மங்கு சனி, மந்தமாக இருக்குமா. அதுக்கப்புறம் பொங்கு சனி, சம்பாதிக்க வேண்டிய வயசில் வரக்கூடிய சனி பேர் பொங்கு சனி. கடைசி ஒரு 30 வருஷம் மரண சனி. இந்த 3 30 கூட்டினா 90 வயசு ஆகிடும் அவருக்கு. இதை தான் மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனின்னு ஒரு சொல்வாடையில் சொல்லிட்டு இருப்பாங்க. இது கவனித்து பார்த்தா தெரியும். ஒரு வயசுல 30 வயசுக்குள்ள வரப்ப மங்கு சனி, அப்போ வந்து மந்தமாக இருப்பார் ஆள். அதுக்கப்புறம் வருமானம் வரக்கூடிய வயசுகளில் பார்த்தீங்கன்னா 30க்கு அப்புறம் 60 வயசு வரைக்கும் மங்கு சனி, பொங்கு சனின்னுவாங்க. அதுக்கப்புறம் மரண சனி 90 வயசு வரைக்கும், 60 to 90 மரண சனி. 30 வருஷம் ஒரு வாட்டி சனி ஒருத்தனுக்கு வந்து ஒரு தொல்லையை கொடுத்துன்னு தான் இருக்கும். ஏற்ற இறக்கம் வரதான் செய்யும் வாழ்க்கையில். சரி, ஏழரை சனி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்குறப்போ, ஜாத கட்டத்தில் சந்திரன் எங்கே இருக்கோ அது நம்ம ராசி. ராசிக்கு முன்னாடி வீட்டில் சனி பகவான் வர்றப்போ கோச்சாரப்படி ராசியோடு சம்மந்தப்படுறப்போ, ராசி 12வது வீட்டில் சம்மந்தப்படுறப்போ மங்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சனி ஏழரை சனி ஆரம்பம், ஜென்ம சனி, பாத சனி அப்படின்ற விஷயங்கள்லாம் நமக்கு வந்து வரும். இப்படி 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 நாம் வந்து எடுத்துக்கிற வழக்கம்லாம் இருக்குது. அப்போது இந்த ஏழரை சனி ஆரம்பம், ஜென்ம சனி, இது வந்து பார்த்திங்கன்னா பாத சனி. இதுக்கு அடுத்தது நாலாவது வீட்டுக்கு போவார் சனி நம்ம ராசிலேருந்து. இதுக்கு அர்த்தாஷ்டம சனின்னு பேர். அர்த்தம்னா பாதி, அஷ்டமம்னா 8, 8ல் பாதி நாலாவது வீடு. நாலாவது வீடு சனி போகிறப்போ அஷ்டம சனி. அப்போது ஏழரை சனியை விட கொடுமை அஷ்டம சனி கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏழரை சனியை விட அர்த்தாஷ்டம சனி பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் அஷ்டம சனி தான் ரொம்ப கொடுமை. ஏழரை சனியோட பாதிப்பு மொத்தமாக சேர்த்து அர்த்தாஷ்டம சனி ஏழரை சனி பாதிப்பு மொத்தமாக சேர்த்து கொடுக்குறது அஷ்டம சனி. இப்போ இந்த அஷ்டம சனி விலகணும்னா, அஷ்டம சனி பாதிப்பு இல்லாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றப்போ அற்புதமான கஷேத்திரம் தமிழ்நாட்டில் சொல்லியிருக்காங்க. திருவாரூர் திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் திருக்கொல்லிக்காடு அப்படின்னு பேர். திருக்கொல்லிக்காடு ரொம்ப விசேஷமான ஸ்தலம். கொல்லின்னா நெருப்பு, அக்னி பகவான் வழிபட்ட ஸ்தலமும். அங்கே அக்னி தீர்த்தம் இருக்குது. அக்னி பகவான் வழிபட்ட ஸ்தலம். மூலஸ்தானத்தில் பிரதான சுவாமி பேர் வந்து அக்னீஸ்வரர் அப்படின்னு பேர். ரொம்ப விசேஷமான சுவாமி அவர். அம்பாள் பேர் வந்து மென்பட்டு பாதமுடையாள், மிருது நாயகி, மிருது பாத நாயகி அப்படின்னு சமஸ்கிருதம் சொல்லுவாங்க. மிருது பாத நாயகி. அம்பாள் பேர் வந்து மென்பட்டு பாதமுடையாள் தமிழில். அவ பாதம் பார்த்தீங்கன்னா பட்டு போல இருக்கும். எவ்வளோ அழகான பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தமிழ் பேரெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் நம்ம கும்பகோணம் சைடில் இருக்கிற கோயிலில் தான் பார்க்க முடியும். அதாவது மங்களாம்பிகை, இந்த மாதிரி வண்டார் குழலி, இந்த மாதிரிலாம் நல்ல நல்ல பேரெல்லாம் இருக்கும். அறம் வளர்த்த நாயகின்னு ஒரு அம்பாள் பேர் பாருங்களேன். தமிழில் அவங்களுக்கு என்னென்னா தர்ம சம்பர்தினி, அறம் வளர்த்த நாயகியா. அறம் தர்மம், அறம்னா சமஸ்கிருத வார்த்தை, தர்மம்னா தமிழ் வார்த்தை. ஒரு அம்பாள் பேர் அப்படி இருக்கு, அறம் வளர்த்த நாயகியம். எவ்வளோ பெரிய பேர் பாருங்க. தர்ம சம்பர்தினி தமிழில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மென்பட்டு பாதமுடையால் தமிழில் பேர். அங்கே அம்பாளுக்கு இப்படி ஒரு பேர் இருக்குது. அங்கே சனீஸ்வர பகவான் அங்கே வந்து சுவாமியை வழிபாடு பண்ணி ஈஸ்வர பட்டம் வாங்கன்னு தான் ஒரு வரலாறு அங்கே சொல்கிறாங்க. சனி ஈஸ்வரன் அப்படின்னு தனியே ஒரு பட்டம் வாங்கியிருக்காங்க. அங்கே போய் சுவாமி கிட்ட போயிட்டு, அங்கே வந்து சிவபெருமான் கிட்ட போய் சனீஸ்வரனை போயிட்டு ஒரு வேதனையோடு வழிபாடு பண்ணுறாரு. என்னை எல்லாரும் நீதிமான்னு ஒரு 10 பேர் சொன்னால் 100 பேர் என்னை வந்து கொடுமையானவன் தான் சொல்கிறாங்க. கிரகங்களே துஷ்ட கிரகம் தான் எனக்கு பேரே வச்சுட்டாங்க. எனக்கு இப்படி ஒரு அவ பேர் தேவையா? நீங்கள் கொடுத்த கட்டளை தானே நான் வந்து பயன்படுத்திட்டு இருக்கேன். நீங்கள் கொடுத்த ஒரு ஆணைப்படி தானே நாங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு அவன் செய்கிற கர்ம வினைப்படி நன்மையை தீமையை நான் வந்து கொடுத்துட்டுருக்கேன். நீதிமான் சில பேர் சொல்கிறாங்க எனக்கு வந்து நான் உச்சமாக ராசி வந்து துலாம் ராசி, தராசு சிம்பிள் தராசு அவர் கொடுத்துருக்காங்க. நீதி நேர்மையோடு நான் வந்து செய்யணுன்றதுக்காக அந்த இடத்துல உச்சம்னு எனக்கு ஒரு இடம்லாம் கொடுத்து எல்லாம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் நடைமுறையில் பார்க்குறப்ப இது எனக்கு ஒரு வருத்தமாக இருக்குது, எல்லாரும் என்னை வந்து துஷ்ட கிரகம்னே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்போ அவர் அங்கே வந்து தவம் இருக்கார். அப்போ வந்து சனீஸ்வர பட்டம் இனிமேல் எனக்கு என்னையா ஈஸ்வர பட்டம் உங்களுக்கு வந்து தருவாங்க அப்படின்ட்டு இதை வந்து சொல்லி ஒரு வரலாறு எடுத்துகிட்டு வராங்க. அப்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரகாரம் சுற்றி வருவோம் நம்ம எல்லா சன்னதியும். பிரகாரம் சுற்றி வரப்போ தென்மேற்கு மூலையில் கன்னிமூல கணபதினு ஒன்று வைப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலையில் பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமான ஒரு கஜலட்சுமி விக்கிரகத்தை வைக்கிற வழக்கம் இருக்குது. எல்லா சன்னதியிலும் பார்த்துருப்பீங்க, கஜலட்சுமி அங்கே இருப்பாங்க. அம்பாள் கொண்ட ஸ்தானம் அதுன்னு சொல்லுவாங்க வடமேற்கு மூலையில் கோயிலில். அப்போது அந்த கஜலட்சுமி இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் பிரபலமான கோவிலெல்லாம் இப்படி இருக்கும். இப்படி தான் முறை, கோயில் கட்டுற முறை இப்படி தான். பிரபலமான சன்னதிகளில் அந்த இடத்துல வந்து வெளிப்பிரகாரம் சுற்றி வர்றப்ப பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருப்பாங்க கஜலட்சுமி. அந்த இடத்துல இப்போ சனீஸ்வரன் இருக்கார் அந்த கோவிலில். அதனால் அவர் வந்து அஷ்டலட்சுமி கடாட்சத்தை கொடுத்து பொங்கு சனியாக இருக்கிறதா ஒரு வரலாறு. அதே மாதிரி சனீஸ்வரன் எதிர்க்க பார்த்தா அவருடைய குரு வந்து பைரவர் வச்சுருப்பாங்க. சனீஸ்வரன் குரு வந்து பைரவர், அவர் அங்கே வச்சுருக்காங்க. அப்போது சனீஸ்வரன் குரு வந்து பைரவர்ன்றப்போ அவர் குரு பார்வையில் இருக்காராம். குரு பார்வையில் இருந்தால் அங்கே கொஞ்சம் நமக்கு வந்து நன்மையை தான் செய்யும். குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்ற மாதிரி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போ குரு பார்வையில் அவர் இருக்கார். அப்போ நாம் அங்கே போயிட்டு சனீஸ்வரனையும் வழிபாடு பண்ணிட்டு அந்த பைரவர் சனீஸ்வரன் குரு பைரவர் வழிபாடு பண்ணுறப்போ பைரவர் கூப்பிட்டு சனீஸ்வரனை கூப்பிட்டு பைரவர் சொல்லிடுவார், எனக்கும் தீபமெல்லாம் போட்டாங்கப்பா, பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் கடுமையை காட்டாத அப்படின்னு சொல்லிடுவாராம். எப்பேற்பட்ட சந்நிதி பாருங்க. சனீஸ்வரனை கூப்பிட்டு சனீஸ்வரன் குரு பைரவர் அங்கே போய் வழிபாடு பண்ணுறப்போ இந்த சனீஸ்வரனை கூப்பிட்டு அவர் சொல்லிடுவாராம், எனக்கு தீபமெல்லாம் போட்டாங்கப்பா, பார்த்து கொஞ்சம் செய் அப்படின்ற மாதிரி. அதனால் அவர் குரு பார்வையில் இருக்கிறதாலையும் அஷ்டலட்சுமி ஸ்தானத்தில் அவர் இருக்கிறதாலையும் அந்த இடத்துல அவர் வந்து பொங்கு சனியாக இருக்கார். அங்கே ஸ்தல விருட்சம் வந்து வன்னி மரம். சனீஸ்வரனுக்கு உகந்த மரம் அப்படின்னு சொல்கிறப்போ வன்னி மரம். வன்னி இலை இலையை எடுத்து போய் கூட நம்ம அர்ச்சனை பண்ணுறது உண்டு சனீஸ்வரனுக்கு. பிள்ளையாருக்கும் வன்னி மரம் கணபதினு ஒரு கணபதி ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். எங்கெல்லாம் வன்னி மரத்தடியில் கணபதி இருக்காங்க அப்படின்றப்போ வன்னி மரம் ஸ்தல விருட்சம் பிள்ளையார் சன்னதியில் இருக்குதுன்றப்போ அங்கெல்லாம் ஒரு விசேஷ பலன் உண்டு. வன்னி மர கணபதி வழிபாடு பண்ணால் கூட சனீஸ்வரன் தொல்லை தீரும். ரெண்டாவது பைரவர் வழிபாடு செஞ்சாலும் சனீஸ்வரன் தொல்லை தீரும். இங்கே திருக்கொள்ளிக்காடுல சனீஸ்வரனுக்கு எதிர்க்க பைரவர் இருக்கிறதால அங்கே போய் வழிபாடு பண்ணுறப்போ இந்த மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி நீச்சமாக வந்து தசை நடத்துது, சனி வந்து லக்னத்து 8லேருந்து தசை நடத்துது இப்படின்றக்குள்ள ரொம்ப விசேஷமான பலன்கள் அங்கே தரக்கூடிய மாற்றங்கள் வரும். அதே மாதிரி மகர ராசி கும்ப ராசிக்கு சனி பகவான் தான் அதிபதியே. இவங்கெல்லாம் அங்கே போய் வழிபாடு பண்ணுறப்போ 100% பலன் கிடைக்கும். இங்கே வந்து இப்போ சுவாமி பேர் பொங்கு சனி அப்படின்னு பேர். அங்கே அக்னீஸ்வர பகவான் தான் மூலஸ்தானத்தில் இருக்கார். அக்னீஸ்வரர்னு சிவன் தான் இருக்கார். ஆனால் இங்கே சனீஸ்வரன் வந்து ரொம்ப பேர் எடுத்துட்டார். சில இடத்துல வந்து மூர்த்தியை விட கீர்த்திக்கு பலன் அதிகமாக கிடைச்சிருது இந்த பரிவார தேவதைங்களுக்கு. அந்த மாதிரி இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக சனீஸ்வர பகவான் இருக்கார். அதனால் நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. திருநள்ளாறு, மதுரை பக்கம் தேக்கடி போகிற வழியில் கூச்சனூர் சனீஸ்வர பகவான், நம்ம ஏரிக்குப்பம் Vellore பக்கத்தில் போலூரில் போகிற வழியில் சந்தவாசல் உள்ளே போனீங்கன்னா ஏரிக்குப்பம்னு ஒரு சன்னதி இருக்குது. எங்கெல்லாம் கூட வழிபாடு பண்ணலாம். ஆனால் விசேஷமான சன்னதின்னு பார்த்தீங்கன்னா திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனி கோவில். இப்போ எல்லாரும் அங்கே திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனி கோவில் போங்க, சனீஸ்வரனை பார்த்து வழிபாடு பண்ணுங்க. இந்த அஷ்டம சனி, மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி, இந்த சனி பகவான் தொல்லையிலேருந்து விடுதலை பெற்று சீர சிறப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.